கன்னிராசி நேயர்களை, உத்தர நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள் கன்னியாராசி, ஹஸ்த நட்சத்திரம் கன்னிராசி, அதே போல் சித்திர நட்சத்திரம் கன்னிராசி. நான் சித்திர நட்சத்திரம் கன்னிராசி ரொம்ப படாத பாடுபட்டுன்னு இருக்காங்க. பாவம், அவங்க ரொம்ப கஷ்டம். ஏன்னா சில விஷயங்கள் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியுது, சில விஷயங்கள் போராடி ஜெயிக்கிறாங்க. சித்திர நட்சத்திரம் கன்னிராசி, ஹஸ்த நட்சத்திரம் சமாளிக்கிறாங்க, உத்தர நட்சத்திரம் பரவாயில்ல, அவ்வளவுதான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான ஒரு வார்த்தை நான் சொல்லணும்னு விரும்புகிறேன். சிறிய முயற்சியும் பெரிய வெற்றியை தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த ஆவணி மாதத்தை கொண்டு போகணும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சாமர்த்தியம் அதிகரிக்கும், புதிய தொடக்கம் ஆரம்பம். என் வழி தனி வழி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி புதிய தொடக்கம் ஆரம்பம். வேலையில் சில பேருக்கு அலுவலக மாற்றம் ஏற்படும். இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறது, அவ்வளோதான். அலுவலக மாற்றம், வேலை அதே வேலை தான், ஆனால் அலுவலக மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய தேடல், சில பேர் புதிய வேலையை தேடி செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. வேலை கிடைக்குமா கிடைக்குமா கிடைக்காதா, எனக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. மகனை கலெக்டர் வேலையை கிடைக்க போகுது இல்லை, இருக்கிற வேலை நமக்கு நல்லபடியாக ஏதாவது ஒரு வேலை கிடச்சி நமக்கு நல்லபடியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் சில பேருக்கு அதுவே வந்து கிடைக்க மாட்டேங்குது. அவங்களுடைய வேண்டுதலே எப்படி தெரியுமா இருக்குது? சார், நான் என்ன கலெக்டர் உத்தியோகமாக கேட்குற, பெரிய பெரிய நான் படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி ஏதாவது எனக்கு ஒரு உத்தியோகம் கிடைச்சா எனக்கு போதும் சார், எனக்கு அதுவே எனக்கு கிடைக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொன்னாங்க. அந்தந்த வேலையில் இருப்பவர்களுக்கு அவங்கவுங்களுக்கு அவங்களுடைய கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு வேலை கிடைக்கும். சில பேருக்கு வேலை போயிடுத்து, 10ல் குரு இருந்தால் பதவி பறி போகும்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வேலை போயிடுச்சு, 8 மாதமாக வேலை இல்லாமல் இருக்கிறவங்க இருக்காங்க. கன்னிராசியில் பிறந்தவங்க ஒரு வருஷமாக வேலை இல்லாதவங்களாம் இருக்காங்க, ஒரு வருஷமாக வேலை இல்லாமல் இருக்காங்க, 8 மாதமாக வேலை இல்லாமல் இருக்கிறவங்களாம் இருக்கான். சொந்த தொழிலையும் ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லாமல் நஷ்டப்பட்டுண்டு கஷ்டப்பட்டுண்டு கடன் வாங்கிண்டு ஊரை சுற்றி கடனை வாங்கி வச்சுண்டு நீங்கள் பார்த்து 10 ரூபா கொடுத்தவனுக்கெல்லாம் இன்றைக்கி அவங்ககிட்ட போய் நம்ம 10 ரூபாய்க்கு நிற்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் போய் நிற்கக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு வர வர. அந்த மாதிரி ஆகிப்போச்சு சில விஷயங்கள். குடும்பத்தில் வந்து எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் குடும்பத்தில் எப்படி இருக்குது? குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வீடு வாங்கக்கூடிய வீடு, பூமி மங்கள யோகம் சில பேருக்கு அமைஞ்சிருக்கு. சில பேருக்கு வீடு புனரமைப்பு, வீட்டை எக்ஸஸாக வீடு இழுத்து கட்டுறது, மேலே கட்டுறது, வீடு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் செய்கிறது, அந்த மாதிரி இருக்கும். தொழில் சம்மந்தப்பட்டது அதிக லாபம், பங்கு முதலீட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து ஷேர் மார்க்கெட்டெல்லாம் கொஞ்சம் பார்த்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு, சொந்த தொழில் பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு சிறப்பாக இருக்கும். பெண்கள் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். வேலையில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் சில இருக்கும். உடல்நிலை பாதிப்பு அதிகமாக இருக்கும். உடல்நிலை சம்மந்தப்பட்டது, காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்டது, சில பேருக்கு ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக இருக்கும். படிப்பு நல்லா இருக்கும், யோகமாக இருக்கும். அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுடைய ராசிப்படி நீங்கள் சிறப்பாக செய்யக்கூடிய யோகங்கள் அமைப்புகள் உண்டு.
அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு இந்த டிவோர்ஸ் சம்மந்தமான விஷயங்கள் சொல்கிறோம் இல்லையா, எனக்கு எப்படி இருக்கும், என்னுடைய சூழ்நிலைகள்லாம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், சிறிய எனக்கு டிவோர்ஸ் ஆகலை, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் சிறிய முயற்சி மிகப்பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும்னு சொல்லுவோம். முயற்சி பண்ணுங்கள். சில எது எதெல்லாம் நிலுவையில் இருக்கோ கண்டிப்பாக எல்லாமே கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. உறவுகள் திரும்புவர், பேசாமல் இருக்கக்கூடிய உறவுகள் கூட இனி பேசக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. காதல் உறவு, அந்த உறவு வந்து பார்த்திங்கன்னா உறுதியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிலேஷன்ஷிப்லாம் நல்லா இருக்கும். மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மேத்தமெட்டிக்ஸில் நல்லா மார்க்ஸ் எடுக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு. உங்களுடைய நெகட்டிவான திங்ஸ் என்ன தெரியுமா? வார்த்தை தவறு, சிக்கல் வரும். பேசுகிறதுல கொஞ்சம் தப்பாக பேசிட்டிங்கன்னா சிக்கல் பெரிய அளவில் வரும். பாசிட்டிவான விஷயம் வெளிநாட்டு வாய்ப்பு, ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். வயிற்று புண் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வயிற்றுல புண்ணுன்னு சொல்கிறோம் இல்லையா, வயிற்று வலி, வயிற்றுல புண்ணுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு புத வழிபாடு, பெருமாள் வழிபாடு, லக்ஷ்மி குபேரர் வழிபாடு, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான சூழ்நிலையாக இருக்கும். பொதுவாகவே கன்னிராசி அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது கன்னிராசி பொறுத்தளவுக்கு. அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், என்ன செய்ய போகிறோம், எப்படி நம்மளுடைய சுற்ற காலங்கள் எப்படி போக போகிறது அப்படின்னு சில பேருக்கு கேள்விக்குறியாக இருக்குது. உங்களுடைய lucky number 7, lucky day வந்து புதன்கிழமை. லக்கி காட் அப்படின்னு எடுத்துட்டோன்னே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு நிறையா பண்ணுங்க, சரஸ்வதி அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்க, அம்பாள் வழிபாடு, ராகு தசை நடந்துட்டு இருக்க அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்க. அந்த மாதிரி. அதே போல் அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, மஞ்சள், வெள்ளை, இதெல்லாம் நல்ல அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும், கலராக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்பு, அரசாங்கம் சம்மந்தப்பட்டது அப்படின்னு எடுத்துக்கும் போது சிலவற்றை நிலுவையில் பெண்டிங்கில் வச்சுருப்பாங்க சில விஷயங்கள்லாம். சில பேர் நான் தனியார் நிறுவனத்தில் தான் சார் வேலை கிடச்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் கிட்ட வந்து தடங்கலாக இருக்கும். முடிஞ்சிடும், சரி இது இப்போ இன்றைக்கி முடிஞ்சிடும் நம்ம நினச்சிட்டு இருப்போம். அப்போ தான் நமக்கு அதில் ஒரு பெரிய தடங்கள் நமக்கு வருது. அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அடுத்ததாக சில பேர் வெளிநாடு வாய்ப்பு ஏற்படுத்தி கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைத்து வெளிநாட்டில் நிறைய சந்தோஷமாக நல்ல செய்தி, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இதுக்கான வாய்ப்புகள் நல்ல சிறப்பான சூழ்நிலையில் இருக்குது. இந்த ராசிக்கே அப்படியே எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சில சில விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகத்தில் உண்டு. புதன்கிழமைக்கு புத பகவான் வழிபாடு பண்ண, புதன்கிழமையில் புதன் நவகிரகத்தில் புத பகவான் இருக்கார்ல, விளக்கேற்றி வச்சு நீங்கள் வழிபாடு செய்ய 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 வாழ்க்கையில் அமோகமாக இருப்பீர்கள். முக்கியமாக உங்களுடைய குலதெய்வ வழிபாடு ஒரு முறையாவது செய்தால் உங்களுக்கு இந்த வருஷத்தில் மேலே மேலே அமோகமாக இருக்கும். சுபம். வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது ஆவணி மாத ராசி பலன்களிலே மேஷ ராசியிலிருந்து மீனராசி வரையில் பலன்களில் நம்ம பார்த்தோம். இந்த பலன்கள் வந்து அனைத்துமே பொது பலன்கள். பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் 100% சில பேருக்கு அப்படியே பலிக்கும். சாமி நீங்கள் சொன்னது 80% எனக்கு சரியாக இருந்தது, 90%, 100% எனக்கு சரியாக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பொது பலன்கள். நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தான் நடுவில் நான் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன், எண்டில் என்னென்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பிறந்த தேதி, பெயர், பிறந்த தேதி, நேரம், இடம், இதெல்லாம் நீங்கள் கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் நிறையா விஷயங்கள் இருக்கிறதுனால ஒரு நாள் அவகாசம் கொடுத்து என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், ராஜ்குமார் சிவாச்சாரியார்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் சார், ராஜ்குமார் கிட்ட சார்கிட்ட, டாக்டர் சார்கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும், குருஜி கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறேன், டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் குருஜி இருக்காங்க இல்லையா, அவர்கிட்ட நான் ஜாதகம் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னுடைய பேரை சொல்லி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் என்கிட்ட ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? சுபம்.